Rahu Ketu Peyarchi Natchathira Palangal 2016 - 2017 கும்பம். சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் உங்கள் செயல்களை புதிய உத்வேகத்துடன் செய்து முடிக்க வழிபிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டியவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். புதிய தொழில்களை தொடங்குவீர்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் பெரியோர்களின் ஆதரவு எப்போதும் இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழவும் சந்தர்ப்பங்கள் அமையும். எனினும் ஏழரை நாட்டு சனி பகவான் சமூகத்தில் நலிவடைந்தவர்களுக்கு சேவை செய்து புண்ணியத்தில் ஈடுபடும் வாய்ப்பை வழங்குவார். கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் லாபம் அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தொய்வுகள் நீங்கி மனதில் உற்சாகம் தோன்றும். அதே நேரத்தில் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேர்வதில் தாமதம் ஏற்படும் என்பதால் புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் ஆலய திருப்பணிகளிலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீர்கள். வருமானம் எதிர்பார்ப்பு அதிகமாகவே கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரும் நல்ல செய்திகள் உங்களின் செவிகளை குளிர்விக்கும், ஆதாயம் நல்கும். உங்களின் சுய முயற்சிகளின் அடிப்படையில் செயற்கரிய சரிய காரியங்களை செய்வீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளின் நன்மை உண்டாகும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் செய்தொழிலில் தினமும் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இந்த ராசி சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் உழைப்புக்கு மேல் இருமடங்கு வருமானத்தை தருவார். மற்றவர்களை தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லும் அளவிற்கு உயர்வீர்கள். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் கல்வி கேள்விகளில் அரிய சாதனைகளை புரிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செல்வத்தோடு செல்வாக்கு உயரும். எதிர்பாராத இடங்களிலிருந்து தக்க உதவிகளை பெறுவீர்கள். உங்களின் தன்னம்பிக்கை உயரும். பேச்சில் வசீகரமும் நடையில் கம்பீரமும் ஏற்படும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட மனம் விளையும். உங்களின் செயல்களில் முறைப்படுத்தி செய்வீர்கள்.